Welcome to lvmcinema. இன்றைக்கி நாம் இந்த திரை விமர்சனத்தில் அறிமுக இயக்குனர் எஸ் ஜெயக்குமார் இயக்கத்தில் வந்திருக்கக்கூடிய Bluestar அப்படின்ற படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு முத முத வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. இந்த படத்தினுடைய கதை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டு அணிகள், கிரிக்கெட் அணிகளுக்குள்ளே ஒரு மோதல். இப்போ லோக்கலில் நம்ம ஊரில் எப்படி சில ரெண்டு டீமாக பிரிஞ்சு ஒரு மாதிரியாக பகையாக ஒருத்தருக்கு ஒருத்தர் மோட்டிவாக ஒரு நம்ம எப்படியாச்சும் அவனை நம்ம ஜெயிச்சாகணும், இவனை நம்ம ஜெயிச்சாகணும் அப்படின்ற மாதிரி என்ன செய்யணும் ஒரு போட்டியாகவே இருக்கும். அதை பேஸ் பண்ணி என்ன செய்யுதுன்னா, அரக்கோணத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 90கள் நடந்த கதையை வந்து மையமாக வச்சு இந்த படத்தை எடுத்திருக்காங்க. இந்த படத்தில் பார்த்திங்கன்னா கதாநாயகனாக வந்து Ashok Selvan, அதுக்கடுத்த எதிர்வினையில் வந்து Santanu, இவங்க ரெண்டு பேரும் நடிச்சிருக்காங்க. இந்த படம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஹாஃப் வரைக்கும் என்ன செய்யுதுன்னா ஓரளவுக்கு ஒரு சுவாரஸ்யமாக ஒரு சில விஷயங்கள்லாம் என்ன செய்யுதுன்னா நம்மளுடைய வாழ்வியலில் நடந்தது மாதிரி சில விஷயங்கள்லாம் கடந்து நம்மளை போகுது. அதில் சில சில லவ் ஸ்டோரிஸு சில விஷயங்கள் எல்லாமே கலந்து போகுது. அதுக்கடுத்து செகண்ட் ஹாஃபில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் சினிமாவுக்குன்னு எழுதப்படாத ஒரு விதி மாதிரி ஃபஸ்ட் ஹாஃப் மட்டும் நல்லாயிருக்கும், செகண்ட் ஹாஃப் என்ன செய்யுதுன்னா கதையோட மையக்கருலேருந்து மாறி வேற ஒரு தருணத்துக்கு அந்த படம் வந்து பயணிக்கும் போது டோட்டலாக அந்த படமே என்ன செய்யுதுன்னா சுவாரஸ்யம் இல்லாமல் தன்மையிலேருந்து என்ன செய்யுதுன்னா படத்தை பார்க்குற இன்ட்ரெஸ்ட்டு நம்ம குறைஞ்சி போகிற மாதிரி சூழ்நிலை தான் நிறையா படங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. அது ஏன் அப்படின்னு தெரியல. அடுத்தா பார்த்தீங்கன்னா இந்த படம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Ashok Selvan வந்து தன்னோடக்கான கொடுத்த கேரக்டரை வந்து நல்லா உள்வாங்கி நல்லாவே நடிச்சிருக்காரு. அதே மாதிரி Santanu பாக்கியராஜும் வந்து என்ன செய்கிறான்னா அதை எதிர்வினையில் எப்படி இருக்கணுமோ அதை கரெக்டாக அது உள்வாங்கி கரெக்டாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. 90கள் நடந்த கதைக்களம் அப்படின்றனால ஆர்ட் டைரக்டரோட ஒர்க்கெல்லாம் ரொம்ப அழகாக அட்டகாசமாக பக்காவாக பண்ணியிருக்காங்க. அதுக்கான ஹேர் ஸ்டைலும் சரி, அவங்களோட காஸ்டியூம்ஸும் சரி, எல்லாமே நல்லாவே இருக்குது. பார்க்கவும் ஓரளவுக்கு நமக்கு என்ன செய்யுதுன்னா அந்த காலகட்ட பீரியடுக்கு தகுந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை கொண்டு போயிருக்குன்றே சொல்லணும். இந்த படம் பார்த்திங்க அப்படின்னா ரஞ்சித்தோட அசிஸ்டன்ட் டைரக்டர் அப்படின்றனால அந்த சாயல்கள் தெரியுது. அதாவது அட்டகத்தி தினேஷ் அந்த படத்தில் இருக்கக்கூடிய சாயல்களும் சரி, வடசென்னை சார்பட்டா பரம்பரை இந்த படங்களுடைய அந்த தோரணையெல்லாம் என்ன செய்யுதுன்னா அந்த படத்தில் கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு வந்து என்ன செய்யுது ஞாபகப்படுத்துகிற மாதிரி ஒரு சூழ்நிலைலாம் வருது. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ரஞ்சித்தோட சமீபகால படங்கள் எல்லாமே என்ன சாதி அரசியல், அது மட்டும் இல்லாமல் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய தன்மை எல்லாத்தையும் வந்து சில சில விஷயங்களை உள்ளே கொண்டு வந்துக்கிட்டே இருக்கார். அது மாதிரி இந்த படத்தில் என்ன செய்யணும் மேல்தட்டு வர்க்கம் கீழ்த்தட்டு இந்த மாதிரி ஜாதி உடைய அரசியல் பங்கு எல்லாமே இதுக்குள்ளே என்ன செய்யுதுன்னா கலந்து வருது. இருந்து இந்த படம் என்ன செய்யணும்னா ஒரு சுவாரஸ்யமான ஒரு தன்மைக்கு நம்மளை வந்து இந்த படத்தில் வந்து ஒன்றை வைக்கலை அப்படின்னு சொல்லணும். வழக்கமான ஒரு கிரிக்கெட்டு டெம்ப்ளேட்டு அந்த மாதிரி விஷயங்கள் ஏற்கனவே கிரிக்கெட்டை வச்சு 2-3 படங்கள் நிறையா வந்து போயிருக்கு. அடித்து துவைச்ச கதையை தான் திருப்பி பழையபடிக்க என்ன செய்யணும் திருப்பி இந்த படத்துலேயே வச்சுருக்காங்கன்னு தான் சொல்லணும்.
இந்த படத்தில் பார்த்திங்கன்னா இப்போ சாங்ஸ்லாம் ஓரளவுக்கு கொஞ்சம் கேட்குற மாதிரி தான் இருக்குது. பேக்ரவுண்ட்ஸ் ஸ்கோரு மியூசிக்கும் ஓரளவுக்கு நல்லாவே தான் இருக்குது. மொத்தத்தில் இந்த படம் வந்து ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட்டு படம் அப்படின்னு சொல்கிறத விட ஒரு கிரிக்கெட்டு மோதல்கள் இருக்கக்கூடிய ஒரு கிரிக்கெட் ரசிகர்களுக்கு ஒரு நல்ல படமாகவும் இருக்கும். இருந்து செகண்ட் ஹாஃபில் என்ன செய்யுதுன்னா, ஏற்கனவே இந்த எல்லா படங்கள்லேயும் வந்து லாஸ்ட் ஓவரில் லாஸ்ட்டு சீனில் ஜெயிப்பாரா இல்லையா அப்படின்ற மாதிரி எல்லா படத்திலும் வைக்கிற ஒரு டெம்ப்ளேட்டே தான் இந்த படத்துலேயே வச்சுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் இந்த படத்தை பார்க்குறதுனால நமக்கு எந்த விதமான ஒரு ஈர்ப்பும் ஒரு எந்த விதமான ஒரு தன்மையும் இதில் வரவே இல்லை. படத்தை பாருங்கள், படம் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல படத்தை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.